அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வறுத்து அரைச்ச பீஃப் கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு மூணு நாலு கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காவை வந்து திருவுன தேங்காவும் ஒரு கொஞ்சமாக அதை போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ சில்லி பவுடர் ஒரு டூ டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச், மல்லித்தூள் டூ டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா இதையும் ரோஸ்ட் பண்ணுங்கள். சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா வந்து இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோ எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினோடனே அதை வந்து நம்ம அரைக்கணும். லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் ரோஸ்ட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஒன்றாவும் நீங்கள் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை லாஸ்ட்டாக போட்டும் ரோஸ்ட் பண்ணி அதையும் எடுத்து மொத்தமாக நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த பொடியை வந்து கொஞ்சம் அது லைட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற்றி அந்த பேன்லேயே தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இதில் ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இது செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பல்லாரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு பல்லாரி, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு மூணு தக்காளி, அதையும் நல்லா போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம பீஃப் வந்து எடுத்து வச்சுருக்கோம், ஒரு ஹாஃப் கேஜி பீஃப், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது தான் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி விடும், நம்மளுக்கு பீஃப் கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து விசில் போட்டு நீங்கள் பீஃப் வந்து ஒரு ஒரு வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து அது உள்ளே ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பெப்பரும் வந்து லாஸ்ட்டாக தூவிடலாம். தூவி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான வறுத்து அரைச்ச பீஃப் கிரேவி ரெடி. மட் இந்த பீஃப்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த பேஸ்ட்டை நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கருவேப்பிலையை தூவி இறக்கிடலாம். இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கேரளா ஸ்டைல் வறுத்து அரைச்ச பீஃப் கறி ரெடி. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.